இது வந்து பவழமல்லி கலெக்ஷன்ஸில் என்னன்னா கோரல் அண்ட் பேர்ல்ஸ். ஸோ
ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு.
போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது ஒரு வித்தியாசமான ஒரு ரொம்பவே அழகான ஒரு செட்டு. நல்ல ஒரு இப்போ நம்ம ஊர் ஆன்டிக் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது மும்பையோட ஆன்டிக்.
ஆமா. ம், ம்.
ponniyinselvan லான்ச் ஆனதுக்கப்புறம் சோழா கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நம்ம லான்ச் பண்ணோம்.
ஓகே.
இது வந்து ஒரு எலக்ட்ரோ ஃபார்மிங்கில் வர ஒரு டைப் ஆஃப் ஜுவல்லரி. இது வந்து பாகுபலியில் ரம்யா கிருஷ்ணன் மேம் போட்ட ஒரு தோடு.
ஓகே.
யா, இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து பார்க்க ரொம்ப ரியலாக I feel.
ஆ.
நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இது வந்து கோல்டு மாய்சனைட்டு.
ஆமா.
இது வந்து அதுலேயே விக்டோரியன் மாய்சனைட்டு.
ம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 lakhs அந்த மாதிரி ஒரு ரேஞ்ச் வரும்.
ம், ம், ம். ம்.
ஆனால் இந்த செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த மாதிரி பீட்ஸ் போடுறவங்களும் இருப்பாங்க.
ம்.
ஸோ இது நீங்கள் தொட்டு பாருங்களேன், ஜில்லுன்னு இருக்கும். ஜில்லுன்னு இருக்கா? ஏன்னா அது இது வந்து காசு மாலையிலே என்ன ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணிருக்கணும், ரொம்ப கிராண்டாக தெரியணுங்கிறதுக்காக நல்லா அழகான ஒரு பீகாக்கு, அதை சுற்றி மல்லிப்பூ மொட்டு மாதிரி ஒரு ட்ராப்ஸ்.
ஆ. ம், ம். ம்.
இது வந்து எமரல்டில் நயன்தாரா மேம் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு சோக்கர்.
வாவ்! சூப்பரா இருக்கு.
ஆக்சுவலி உங்கள் கழுத்து என்னை விட நல்லாவே காம்ப்ளிமெண்ட் பண்ணும். I will show you something which is in trend now. அதான் ஹீரா மண்டி. ஸோ ஹீரா மண்டியில் அந்த அந்த இந்த சைடு இதெல்லாம் எங்கே இருக்கு பாருங்க, நல்லா
ஆமா. ஆ. உங்களுக்கு இது நல்லா செட் ஆகுது.
ஸோ இது வந்து real ruby, real emerald.
Nice. Very nice.
So எமரல்டில் Ruby ஸ்டட்டாக இருக்கு. நம்ம வந்து இந்த ஜுவல்லரி பற்றிலாம் பேசும்போது காசு மாலை
<laughs>
அந்த மாதிரி வந்து பேசலாம்.
யா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAAC.
GRT Shubh Arambam.
GRT Jewellers.
சரி, இப்போ வந்து நம்ம ஸ்டைலிங் பண்ணலாம்.
கண்டிப்பா.
பேசிக்கான திங்ஸ் இப்போ பேர்ல்ல பண்ணணும்னு ஆசையா இருக்கும்.
ம்
இந்த மாதிரி ஜுவல்லரி எனக்கு தெரியாத ஜுவல்லரி இருக்கு சுகன்யா, இதை வச்சு நம்ம அழகா ஸ்டைலிங் பண்ணலாம் அப்படின்னா என்னென்ன மாதிரி டிப்ஸ் கொடுப்பீங்க?
ம் ஓகே, நான் அதுக்கு உங்களுக்கு ஜுவல்லரியே காமிக்கிறேன், so that you will have a complete idea about it.
Better. S.
So இப்போ இந்த செட்டப் இருக்கு இல்லைங்களா, இந்த இது பார்த்தீங்கன்னா இது இந்தியாலேயே வந்து வெள்ளி ஷாப் தான் ஃபர்ஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
So nobody have the same டிசைனோ ப்ராடக்ட்டோ.
okay.
இது நாங்கள் தான் ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணுறோம்.
ம்.
இது வந்து ஒரு மும்பை ஆன்டிக். இந்த மீனாக்காரி ஒர்க்கில் ரொம்ப அழகாக ஸ்டோன்லாம் வந்து பதிச்சு, இது நீங்கள் இன்னும் டீட்டெயிலிங் வந்து கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம். ம், ம்.
ஸோ இது நம்ம தான் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ இது ஒரு வித்தியாசமான ஒரு ரொம்பவே அழகான ஒரு செட்டு. நல்ல ஒரு இப்போ நம்ம ஊர் ஆன்டிக் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது மும்பையோட ஆன்டிக்.
ஆமா. ம், ம்.
இது வந்து நீங்கள் டிசைனர் ட்ரெஸ்க்கும் போட்டுக்கலாம்.
ஓகே.
பட்டு சாரிக்குமே நீங்கள் அழகாக ஸ்டைலிங் பண்ணிங்கன்னா எப்படி வேணாலும் போட்டுக்கலாம்.
பண்ணணும்னா பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கான்டெம்ப்ரரியாக போடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா.
ம்.
அதுலேயே வந்து ஒரு 7-8 பீஸ் பண்ணோம்.
ம், ம்.
அதில் எங்களோட ப்ரீமியம் கஸ்டமரே நிறைய வாங்கிக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் லெஃப்ட். எனக்கு வந்து இதில் என்ன பிடிக்கும் அப்படின்னா இதோட டீட்டெயிலிங் தான்.
ம்.
அந்த ஸ்டோனை சுற்றி உள்ள சீசடு இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக காமிக்கும். நம்ம வேர் பண்ணும்போது தான் அதோட லுக் அண்ட் ஃபீல் வந்து நமக்கு தெரியும்.
ம், ம், ம். நைஸ். இதுல பேங்கிள்ஸ் கூட இருக்குல்ல? பேங்கிள்ஸ்.
கடா இந்த மாதிரி வந்து பிரேஸ்லெட் டைப் இருக்குது இதில்.
ஓகே.
ஸோ இது வந்து நீங்கள் ஈஸியாக போட்டுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் வந்து நீங்கள் கோல்டில் வாங்குறீங்க அப்படின்னா இதோட மேக்கிங்கே நீங்கள் 25,000 அந்த மாதிரிலாம் பே பண்ணுவீங்க.
ம், ம். ம்.
உங்களுக்கு 25,000க்கு ஒரு செட்டே வந்துடும்.
ஓ! Okay, okay.
So நீங்கள் எம்சியாக கொடுக்குறதுல ஒரு 10%ல் இப்போ இதில் ஒரு ரிங் வாங்குறீங்க அப்படின்னா இதுக்கு வேஸ்டேஜ் நீங்கள் 15,000 ரூபா கொடுப்பீங்க.
ம். ம். ம்.
ஆனால் இங்கே இதில் வந்து 5,000 ரூபாய்க்கு உங்களுக்கு மோதிரமே வந்துடும். அண்ட் அதுக்கு ஒரு ரீசேல் வேல்யூவும் இருக்குது.
ம். Super, super.
So இது ஒரு செட் ஆஃப் ஜுவல்லரி.
ம், ம். அது.
அடுத்தது இது வந்து நம்ம இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்கோம்.
நைஸ்.
ponniyinselvan லான்ச் ஆனதுக்கப்புறம் சோழா கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நம்ம லான்ச் பண்ணோம்.
ஓகே.
இது வந்து ஒரு எலக்ட்ரோ ஃபார்மிங்கில் வர ஒரு டைப் ஆஃப் ஜுவல்லரி இது.
இன்ட்ரஸ்டிங்.
எஸ், இதோட பாலிஷ் பார்த்தீங்கன்னா அது எல்லோவாக இருந்தது பார்த்தீங்களா, இது வந்து விக்டோரியன் பாலிஷ்ன்னு சொல்லுவோம்.
ம், ம்.
இது கோல்ட்லேயும் இதே கலரில் தான் வரும். One of the most expensive designs.
okay.
So இப்போ வந்து இது ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்குது கோல்டில், டைமண்டில்.
ம், ம்.
ஸோ அவங்க வந்து அன்கட் டைமண்டில் கொடுக்குறாங்க. நம்ம வந்து அதை அப்படியே சில்வரில் பண்ணியிருக்கோம். ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். ஒரு 15,000-20,000க்கே உங்களுக்கு ஒரு நல்ல அழகான ஒரு செட் வந்து ஆரம்பிக்கும்.
நல்லா இருக்கு.
அந்த ரேஞ்ச்லேயே you can go for it.
ம். Okay.
And நான் முதல்லயே சொல்லியிருந்தேன் இல்லையா, always invest in good jhumkis அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஜும்கி. இது வந்து பாகுபலியில் ரம்யா கிருஷ்ணன் மேம் போட்ட ஒரு தோடு.
ஓகே.
யா, இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து பார்க்க ரொம்ப ரியலாக, I feel the kundan work is very good.
ஆ. ஆமா. அவங்க போட்டிருப்பாங்க.
Yes, ஃபுல்லாக கவர்ட்.
ரொம்ப ஃபுல்லா கவர்ட் ஆயிருக்கும். ஆ, ஓகே.
என்கிட்ட அதே பீஸுமே இருக்கு.
ஆ, ஆ.
இது வந்து இப்போ டிஸ்பிளேல நான் கம்மியாக வச்சிருக்கேன். ஸோ இது வந்து இந்த பாகுபலி ரம்யா கிருஷ்ணன் மேமோட தோடு அழகாக போட்டுக்கலாம், நீங்கள் மம்மிக்கெலாம் கிஃப்ட் பண்ணலாம்.
ஓகே. நைஸ்.
ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the இது ஜிம்கி வந்து நம்மளோட லுக்கே ரொம்ப அழகாக காட்டும்.
<laughs> ஆ.
நீங்கள் நெக்கு கூட பிளைனாக விட்டு நல்லா ஜிம்கி போட்டிங்கன்னா அழகாக இருக்கும்.
ஆ, ஆ. போட்டீங்கன்னா அழகா இருக்கும்.
ஸோ இது மாதிரி அழகாக க்யூட் க்யூட். இது வந்து குந்தன் ஒர்க்கு, குந்தன் ஜிம்கி இது.
ஓகே. இது எல்லாமே சவுத் இந்தியன் கலெக்ஷன் தான் இல்லையா?
இது வந்து நம்ம எஸ் சவுத் இந்தியன்ஸ் நம்மளோட கலைப்பாடு வேலைகள்லாம் இதெல்லாம் நம்மளோடது.
அ. <laughs>
இந்த சைட் பார்த்தீங்கன்னா இது வந்து பவழமல்லி கலெக்ஷன்ஸ்.
அது என்னங்க பவழமல்லி?
பவழ மல்லிப்பூ பார்த்துருக்கீங்களா? தெரியுமா உங்களுக்கு பவழ மல்லிப்பூ?
ஆஹா.
என்ன நீங்க போங்க மம்மியை கேளுங்க.
<laughs> ஓகே.
பவழ மல்லிங்கிறது இந்த மாதிரி பவழம் மாதிரி ஒரு காம்பு இருக்கும்.
ம்.
மல்லிப்பூ மாதிரி மேலே ஒயிட் கலர்ல இருக்கும். ஸோ it's call பவழமல்லி. இது வந்து பவழமல்லி கலெக்ஷன்ஸ்ல என்னன்னா கோரல் அண்ட் பேர்ல்ஸ்.
ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு.
போட்டிங்னா இன்னும் சூப்பரா இருக்கும்.
<laughs>
ஆக்சுவலி பவழமல்லி கலெக்ஷன்ஸ் வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இப்போ கோரல் வந்து ஒரு எக்ஸ்டென்ட் ஆல்மோஸ்ட் இப்போலாம் கோரல்லாம் ஒரிஜினல் கோரல்லாம் கிடைக்கிறது இல்லை.
ம்.
இது வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா, ஒரிஜினல் லுக் கிடைக்கணுங்கிறதுக்காக ரியல் கோரலை பவுடர் பண்ணி சிந்தட்டிக் கோரல் மேலே ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இது நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
அதோட ஒர்க்மேன்ஷிப்புமே ரொம்ப அழகாக இருக்கும்.
ம். ம், ம், ம்.
அண்ட் இதில் உள்ள ஸ்டோன்ஸுமே வந்து மாய்சனைட் ஸ்டோன்ஸ். ஸோ பவழமல்லி கலெக்ஷன்ஸ் வந்து நமக்கு சைந்தவி மேம் தான் லான்ச் பண்ணாங்க. So this collection was launched by our Saindhavi ma'am.
Okay. Super.
Actually Saindhavi ma'am தான் வந்து எங்களோட ஃபர்ஸ்ட் பிராண்ட் அம்பாசிடர்.
அப்படியா?
ஆமாம், நான் வெள்ளி ஷாப் ஸ்டார்ட் பண்ணும்போது மொத்த பேர் சொன்னது அவங்க தான்.
ஓகே.
அவங்க தான் என்னோட பிராண்ட் அம்பாசிடர்.
ஆ. அப்படியா? Okay, okay.
Yes, I love her so much.
Super.
இது வந்து அகெயின் மாய்சனைட்டு நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இது வந்து கோல்டு மாய்சனைட்டு.
ஆமா.
இது வந்து அதுலேயே விக்டோரியன் மாய்சனைட்டு.
ம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 lakhs அந்த மாதிரி ஒரு ரேஞ்ச் வரும்.
ம், ம், ம். ம்.
ஆனால் இந்த செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40,000 to 50,000 வந்துடும். இந்த 6 லேக்ல எம்சிஏ உங்களுக்கு அந்த காஸ்ட் வரும்.
ம், ம். ம், ம்.
அதில் உங்களுக்கு ஒரு ஜுவல்லரியே வந்துடுது பாருங்க.
ம். இது இது பார்க்கும்போது கியாரா அண்ட் அனுஷ்கா சர்மா வெட்டிங்ல பார்த்த மாதிரி ஒரு ஃபீலா இருக்கே.
அவங்க வெட்டிங்ல போட்ட அதே பீஸே என்கிட்ட இருக்கு. நான் உங்களுக்கு அதையுமே காட்டுறேன்.
ஓ! ஓகே.
எஸ், இதெல்லாம் வந்து நார்த் இந்தியன் டைப். இப்போ நம்மளுமே வந்து பிரைட்ஸ் வந்து ரிசப்ஷனுக்கு லெஹங்கா போடுறாங்க இல்லையா, அது மாதிரி லெஹங்கா போடுறவங்களுக்கு இது நல்லா இருக்கும்.
ம். ம், ம்.
சில பேருக்கு எல்லோ கோல்டு பிடிக்காது, அவங்களுக்கு இந்த மாதிரி டாக் பாலிஷ் தான் பிடிக்கும்.
ம், ம். ம், ம். சூப்பர்.
இது அகைன் நம்ம ஜோதா அக்பர் ஐஸ்வர்யா ராய் மேம் போடுற மாதிரி ஒரு டிசைன்.
ம். ம்.
ஸோ இந்த ஒர்க்மேன்ஷிப்லாம் நார்த் இந்தியன்ஸ் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. இதுவுமே ஒரு அழகான ஒரு பீஸ்.
கரெக்ட்.
அண்ட் அகைன் இதெல்லாம் natural pearl, natural emerald, natural ruby, quartz stones அந்த மாதிரி போட்டு இதெல்லாம் ப்ளூ சஃபயர், ஸோ டர்காய்ஸ்.
ம். சூப்பர்பா இருக்கா.
இது ஒரு அழகான ஒரு ஜுவல்லரி.
Nice, nice.
மேலே உள்ளது வந்து it's emerald. இந்த மாதிரி பீட்ஸ் போடுறவங்களும் இருப்பாங்க.
ம்.
ஸோ இதை நீங்கள் தொட்டு பாருங்களேன், ஜில்லுன்னு இருக்கும். ஜில்லுன்னு இருக்கா?
ஆமா.
ஏன்னா அது ரியல் எமரல்ட், ஸோ ஜில்லுன்னு இருக்கும்.
ஆ. ரியல். ஓகே.
நம்ம வந்து இந்த ஜுவல்லரி பற்றிலாம் பேசும்போது காசு மாலை
<laughs>
அந்த மாதிரி வந்து பேசலாம் மாறிடுது.
அப்படி போய்க்கிட்டே இருக்கு இல்ல.
ஆமாம், நான் உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு சூப்பரான காசு மாலை காட்டுறேன் பாருங்க, அங்கே இருக்கு.
சோ நான் ம். ப்ளீஸ்.
ஸோ காசு மாலை வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக நம்ம போடக்கூடிய ஒரு ஜுவல்லரி.
ம்.
கல்யாணம் பொண்ணுனாவே ஒரு காசு மாலைப்பா, ஒரு பொட்டு மாலைப்பா, ஒரு மாங்காய் மாலைப்பான்னு தான் அந்த காலத்தில் போடுவாங்க.
காசு மால. ம். ஆ.
இது வந்து காசு மாலையிலே என்ன ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணிருக்கணும், ரொம்ப கிராண்டாக தெரியணுங்கிறதுக்காக நல்லா அழகான ஒரு பீகாக்கு, அதை சுற்றி மல்லிப்பூ மொட்டு மாதிரி ஒரு ட்ராப்ஸு, அப்புறம் 2 பீகாக் 2 சைடில், இதில் வந்து கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்கோம்.
ம், ம். ம். ம், ம், ம். ஓகே.
அப்புறம் எல்லா காசுலேயும் லக்ஷ்மி.
ஓகே. ஆமா.
அண்ட் பிரைட் எல்லோ பிடிக்காதுங்கிறவங்களுக்காக ஒரு ஆன்டிக் பாலிஷ் ஃபினிஷ் கொடுத்துருக்கோம். அண்ட் அதுக்கு மேட்சிங்காக க்யூட்டாக ஒரு ஜும்கா, குட்டி ஜும்கா, இது போட்டாவே போதும், அழகாக இருக்கும்.
நைஸ்.
ஒரே ஒரு செட் நான் சொல்வேன்ல, ஒன்றே ஒன்று போட்டால் கிராண்டாக நச்சுன்னு ஒரு செட்டு போட்டு பட்டு சாரி கட்டிட்டு அப்படி நடந்து வந்தா எவ்வளோ அழகாக இருக்கும்.
செட். ஆமா, ஆமா. போட்டாலே கிராண்டா இருக்கும். ஓகே. ம், ம். <laughs> அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
நார்த் இந்தியன் கலெக்ஷன்ல நயன்தாரா மேம் வந்து அவங்க வெட்டிங்க்கு போட்டது ரொம்ப பெருசா பேசுனாங்க இல்லையா?
ஆமாம், எஸ், எமரல்டு.
ஸோ ஆ ஆ எமரல்ட்ல அது இருக்கா இங்க?
ஆ இருக்கே, காட்டட்டுமா?
ம். ஓகே.
நெக்ஸ்ட் உங்களுக்கு அதான் காட்ட போகிறோம், வாங்க.
ஓகே. நீங்க முன்ன சொன்ன மாதிரியே, அடடா! காசு மாலை. அந்த மாரி எத விடுறது, எத புடிக்கிறதுன்னே தெரியலங்க. அவ்ளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு.
எஸ், நீங்க வந்து நயன்தாரா தான் கேட்டீங்க. ஆக்சுவலி நயன்தாரா கல்யாணம் ஆகி நயன்தாரா ட்வின்ஸ் பிறந்து கொஞ்சம் ரொம்ப அந்த அந்த ட்ரெண்டே இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
ஆமா.
பட் ஸ்டில் நீங்க கேட்டீங்க அப்படிங்கிறதுக்காக இங்க வச்சிருக்கேன் பாருங்க.
கொறஞ்சிருச்சு.
இது வந்து எமரல்டில் நயன்தாரா மேம் போட்ட மாதிரி ஒரு அழகான ஒரு சோக்கர்.
வாவ்! சூப்பரா இருக்கு.
ஆக்சுவலி உங்க கழுத்து என்னை விட நல்லாவே காம்ப்ளிமெண்ட் பண்ணும். சி கேமரா காட்டுங்க.
ம். அடடா!
சி,
<laughs> நைஸ்.
கிராண்டான ஒரு சோக்கர் லுக் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நயன்தாரா வந்து நயன்தாரா, கியாரா அவங்கெல்லாம் போட்ட மாதிரியான ஒரு எமரல்டு சோக்கர்.
கியாரா. ஆ, ஆ.
அதுலேயே இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
Okay.
I will show you something which is in trend now. அதான் ஹீரா மண்டி. ஸோ ஹீரா மண்டியில் வந்து அந்த இந்த சைடு இதெல்லாம் எங்கே இருக்கு பாருங்க.
ஆமா. ஆ. உங்களுக்கு இது நல்லா செட் ஆவுது.
நல்லா செட் ஆகும், உங்களுக்கும் நல்லா இருக்கும், உங்களுக்கும் வச்சு பார்க்கலாம்.
ஓ! இல்லங்க, உங்களுக்கு தான் நல்லா செட் ஆவுது.
See, very pretty, Muslim bride மாதிரி இருக்கீங்க பார்க்க.
ம். ஆனா என்ன விட உங்களுக்கு தான் நல்லா போது.
நல்லா போதா? சரி, வச்சு பார்க்கலாமா?
சோ அதனால உங்களுக்கு வச்சு பாத்தரலாம். ம்.
இங்க
இல்ல?
எங்க நல்லா இருக்கனா?
நல்லா இருக்குல்ல உங்களுக்கு? <laughs>
ஓகே. ஸோ இது வந்து அந்த யா இதில் அதில் உள்ளது எல்லாம் அப்படி.
கியூட். அதித்தி ராவ் போட்டாங்க. அப்படியே இருக்கு.
ஆமாம், இது வந்து நாங்கள் ஹீரா மண்டிக்கெலாம் முன்னாடியே இதை டிசைன் பண்ணி 4-5 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஓகே. ஓகே.
இதில் நீங்கள் பார்க்குற ஸ்டோன்ஸ் எல்லாமே ரியல் ஸ்டோன்ஸ்.
ம்.
ஸோ இந்த கான்செப்டில் வந்து we do redesigning of jewellery also. நீங்கள் ஏதாவது பழைய நகை எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா அதோட அழகு கெடாமல் அதை எப்படி ரீடிசைன் பண்ணலாங்கிறதையும் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி வந்த பீஸ் தான் இது.
ம்.
இதில் இருக்கிறது உண்மையிலேயே வந்து ஒரு 100 இயர் ஓல்ட் பீஸாக கூட இருக்கலாம்.
ம், ம், ம். ஓகே.
ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பேர்ல் அப்படின்னாவே வந்து it's a royalty. நம்ம வந்து அந்த பேர்லை டச் பண்ணும்போது will feel that royal feel.
ம்.
So இங்கே நிறைய பேர்ல் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
இந்த ரிங் பார்த்தீங்களா, க்யூட்டாக இருக்குது. உங்களுக்கு ஃபிட்டாக பாருங்க. See, it fits you very pretty. எனக்கெலாம் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ஆலம்பனா அப்படிலாம் போட்டுக்க பிடிக்கும்.
<laughs> தெரியுது, தெரியுது. பார்த்தா தெரியுது.
நல்லா பெருசு பெருசாக போட்டுக்க பிடிக்கும். க்யூட்டாக ரூபி அண்ட் சீசட்லாம் வச்சு இது ஃபுல்லாக ரூபி கலெக்ஷன்ஸு.
ம். ஓகே.
அண்ட் நீங்கள் பார்க்குற இது எல்லாமே வந்து ரியல் ஜெம் ஸ்டோன்ஸ்.
ம், ம்.
இது வந்து real ruby, real emerald.
Okay.
கோல்டுக்கு பதில் சில்வர் யூஸ் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான்.
சூப்பர்.
அண்ட் இதோட ரீசேல் வேல்யூமே ரொம்ப அதிகம் compared to other silver jewellery. இதெல்லாம் வந்து இந்த pearl collections.
ம். Very nice.
அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் எமரல்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ரியல் ரூபி, ரியல் எமரல்டு.
வாவா இருக்கு. ஓகே.
சூப்பராக இருக்கும். போட்டால் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும்.
இது நல்லா செட் ஆகுது உங்களுக்கு.
ஒயிட்க்கு ஆமாம்.
ஒயிட்டுக்கு. ம். ஓகே.
ஸோ சிலருக்கு வந்து ரூபி எமரல்ட்னா ரொம்ப பிடிக்கும்.
புடிக்கும்.
அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு இந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம்.
ஓகே.
ஸ்டோன் கார்வ்ட் ரூபி இது.
ம், ம்.
ஸோ இதுவுமே வந்து அதே மாதிரி ஒரு எமரல்ட் செட் இது. ஸோ ஒரு சைடு ரூபி, ஒரு சைடு எமரல்டு.
ம். எமரல்டு.
அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டிசைன்.
ஆஹா.
நம்ம சுடலை இன்ஸ்பயர் ஆயிட்டோம் அப்படிதான் நம்ம டிரெக்டர்ஸ் அப்படிதானே சொல்லுவாங்க.
ஆமா.
நாங்களும் அதையே ஃபாலோ பண்ணுறோம். நாங்கள் எங்கேயும் பார்த்து காப்பி பண்ணலங்க, இன்ஸ்பயர் ஆகி பண்ண ஒரு டிசைன் இது.
இன்ஸ்பயர் ஆயிருக்கோம்.
ஸோ இது வந்து real ruby, real emerald.
Nice. Very nice.
So எமரல்டில் Ruby ஸ்டட்டாக இருக்கு. இதை மட்டும் போட்டு நல்லா ஒரு high band.
ஃப்ளாலெஸ்ஸா இருக்கு.
Yeah, it's a very pretty design. And அதுலேயே வந்து ஆமத்தஸ்ட் ஸ்டோன்ஸு, அப்புறம் ஸ்மோக்கி குவாட்ஸ், இது ஆமத்தஸ்ட்டு, இது வந்து ரூபி.
ம்.
இதுவுமே வந்து ஒரு ரூபி பேங்கிள். என் ஹஸ்பண்ட் வந்து இது ஆசை ஆசையாக எனக்காக டிசைன் பண்ணிருக்காரு.
ம், ம்.
அதனால இது இவ்வளோ பெருசாக இருக்குது. ஆக்சுவலி எனக்கு வந்து நல்லா இந்த மாதிரி பெருசாக போட்டுக்க பிடிக்கும்.
<laughs> ம், ம், ம்.
ஆனால் இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப பெருசாக இருக்குது. மேபி இதுக்குன்னு நான் வந்து ஏதாவது ஸ்டைல் பண்ணி போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும். இல்ல நல்லா இருக்கு ஆக்சுவலி. கிரீன் ஸ்டோன்னாலே அதுக்கு தனி ஃபேன் பேஸ் இருக்காங்க.
இது வந்து ரியல் எமரல்டு.
ஓகே.
இது வந்து எமரல்டில் ரூபி போட்டது.
ம்.
நல்லா பெருசு. ஆனால் இந்த மாதிரி நல்ல பெரிய வளையல்.
நைஸ். <laughs> சூப்பரா இருக்கு.
ஸோ இது வந்து ஒரு நல்ல பெரிய டிசைன்.
அப்பா.
இது என் ஹஸ்பண்ட் எனக்காக பண்ண ஒரு டிசைன்.
ம். ஃபேவரட்டா?
ஃபேவரட் இது இல்லை, என்னோட ஃபேவரட் வந்து அது.
ம்.
நான் உங்களுக்கு அதை அப்புறமா காட்டுறேன். அதோட will can wind up actually.
okay. இது என்னங்க? இது டிஃப்ரெண்ட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. அண்ட் கலரும் டிஃப்ரெண்ட்டா இருக்கு. ஆஹா!
ஏன்னா இது வந்து blue Sapphire.
lavender.
So ஜென்ரலி இதுவும் பாருங்க, சஃபயரில் வந்து நம்ம ப்ளூ சஃபயரை மட்டும்தான் சஃபயர்னு சொல்லுவோம்.
ஓ! ம்.
மற்ற கலர் சஃபயர்ஸ் எல்லாம் if it's yellow sapphire we should say yellow sapphire, red sapphire, white sapphire, pink சஃபயர்னு.
ம்.
ப்ளூ சஃபயரை மட்டும் you can say it's sapphire.
Sapphire.
So it's totally sapphire.
ம்.
இதுவுமே ஒரு டிசைனர் பீஸ். நீங்கள் வந்து கான்டெம்ப்ரரியாக போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகாக போட்டுக்கலாம்.
ம். ரொம்ப அழகா இருக்கு.
இது வந்து ஆஸ் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, பேர்லுங்கிறது வந்து ராயல்ட்டி. ஸோ இது வந்து பேர்ல், எமரல்ட், ரூபி எல்லாம் சேர்த்து ஒரு செட்டு போட்டால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ப்ரிட்டியாக இருக்கும்.
ம். சூப்பரா இருக்கு.
வச்சு பாருங்க.
இல்ல?
நைஸ்.
ம்.
இதுக்கேற்ற ஒரு சாரியோட ஸ்டைல் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
பண்ணா சூப்பர்வா இருக்கும். குட்.
எனிதிங் நம்ம ஸ்டைல் பண்ற விதத்துல தான் இருக்கு.
விதத்துல தான் இருக்கு.
நீங்க 1 லேக் பட்டு புடவை போட்டு கூட அதை நல்லா ஸ்டைல் பண்ணலன்னா அது நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
ஒரு ரூ. 200 சாரியை கூட அழகா நீங்க ஸ்டைல் பண்ணி போனீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும்.
அழகா.
ஸோ எல்லாமே நம்ம ஸ்டைல் பண்றதுல தான் இருக்கு.
சூப்பர். <laughs>
அண்ட் இந்த சைடில் நீங்க பார்க்குறது எல்லாமே வந்து லைட் வெயிட்ல ரூபி, எமரல்டு, பெரிடோன்னு ஒரு ஸ்டோனு, அதுக்கப்புறம் நேச்சுரல் பேர்ல் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே அங்கே இருக்கு.
ம், ம். ம், ம், ம். சூப்பரா இருக்கு. எல்லாமே யூனிக் கலெக்ஷனா இருக்கு.
ஆமா, இது எல்லாமே designer pieces.
இல்ல? Okay.
So we have in house designers. நீங்க ஏதாவது ஒரு டிசைன் ஒரு ஐடியாவோட வரீங்க, எனக்கு இப்படி வேணும் அப்படின்னா அதை உங்க கண்ணு முன்னாடி நம்ம டிசைன் பண்ணி காட்டுவோம்.
ம். ம். நைஸ். ஸோ ஜுவல்லரி பத்தி பேசினா நம்ம பேசிட்டே போவோம் போல.
ஆமா.
அவ்வளோ விஷயங்கள் நீங்க சொல்றீங்க. தெரியாத விஷயங்கள் கூட நிறைய சொல்லியிருக்கீங்க. அண்ட் ஒவ்வொரு ஜுவல்லரிக்கும் ஒவ்வொரு ஒரு தனித்துவமான ஒரு ஸ்டைல் இருக்கு, டிசைன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லும்போது தான் தெரியுது. அவ்வளோ விஷயங்கள் இருக்கு ஜுவல்லரியில.
எஸ்.
ஸோ கியாரா யூஸ் பண்ணது மட்டும் இல்ல, ஹீரா மண்டியில அதித்தி ராவ் யூஸ் பண்ணது முதற்கொண்டு எல்லாமே சொல்லிட்டீங்க.
எஸ்.
எல்லா கலெக்ஷன்ஸும் ஆன்டிக்னா என்னன்னு சொன்னீங்க. ஏன்னா ஆன்டிக்கோட புரிதலே இங்க வேற மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
ஸோ ஆன்டிக்னா என்னங்கிற ஒரு தெளிவை கொடுத்தீங்க. நிறைய ஜுவல்லரி பத்தி எனக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் சொன்னீங்க. It was very useful. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் கலெக்ஷன்ஸும் சும்மாலாம் இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் அதோட ஐடென்டிட்டியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஓகே.
அது எங்கேருந்து வந்துச்சு, ஆரிஜின் என்ன, அது இங்கே எப்படி மோல்ட் பண்றாங்க அப்படிங்கிற எல்லா ஸ்டைலுமே வந்துட்டு சூப்பர்பாக பர்ஃபெக்டாக சொன்னீங்க.
ஆமா.
இதை விட பர்ஃபெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது யாருனாலையுமே முடியாது, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக சொல்லிட்டீங்க. So thank you so much. ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் வந்துட்டு இப்போ ஒரு பெரிய ஆண்டர்ப்ரனராக ஆயிருக்கீங்க, நிறைய சேல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும். அதை தாண்டி வந்துட்டு எங்களுக்கு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் கொடுங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். உங்களோட ஃபேன்ஸ்க்கெலாம் வந்துட்டு அது இருக்கும். ஏன்னா அப்போ வந்து ஃபேஸஸ்லாம் இப்போ திரும்ப வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்துட்டு இருக்காங்க அந்த மாதிரி.
ஆமா. அப்புறம் நாங்களே எல்லா வருஷமும் ஆங்கர் பண்ணா அப்புறம் நீங்களா எப்ப ஆங்கர் பண்ணுவீங்க சொல்லுங்க? So we should give space to the younger generation also.
ஐயா, okay, Movies பண்ணுங்க, மூவிஸ் பண்ணுங்க.
பண்றேங்க. நீங்க சொல்லிட்டீங்கல்ல, I'll do it.
ஆ, யார் பண்ணா என்னங்க, எல்லாரும் சேர்ந்து வளர வேண்டியதுதான்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. Definitely.
So as a scene
It's lovely meeting you Sukanya. நீங்க வந்து ஜேர்னலிசம் படிச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா.
I am very happy to meet someone நல்லா அந்த ஃபீல்டில் படிச்சு அந்த ஃபீல்டில் வேலைக்கு வரவங்கள I respect and very happy to meet you Sukanya.
Thank you.
You have done a wonderful job.
Thank you Vaishu. எனக்குமே வந்துட்டு நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஒரு சீனியரா வந்துட்டு என்னென்ன கிராப் பண்ண முடியுமோ அத்தனையும் நான் கிராப் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
Okay. Grab பண்ணிக்கிட்டீங்களா?
ஸோ ரொம்ப என்ன சொல்றது, சச் அ லவ்லி பர்சன் நீங்க.
ஓகே.
அண்ட் வந்து வெளில ஒன்று உள்ள ஒன்று அந்த மாதிரிலாம் இல்லாம such a kind person.
ஓகே.
And உள்ள என்ன படுதோ அதை அப்படியே கொட்டிடுறீங்க. நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப இன்னசென்ட் தான்.
ஆமா.
So such a nice, thank you, thank you so much.
Okay. <clears throat> Thank you, thank you.
<laughs> Thank you Vaishu.
<laughs> Thank you for coming. Thank you Kumudam TV இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்காக. It's lovely meeting you. எனக்கு ஸ்நேகிதியை வந்து எங்கள் அம்மாலாம் ரொம்ப ஃபேனு.
Okay.
So அவங்க வந்து படிக்கிற ஒரு ஆர்டிக்கல் இதில் வந்து நான் வந்து இவ்வளோ விஷயம் என்னால் ஷேர் பண்ணிக்க முடியுதுங்கிறது I am very happy.
ம். கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
And thank you to the entire team, cameraman and of course Karthik, எல்லாருக்குமே வந்து என்னோட பெரிய thanks.
Thank you, thank you so much for coming.
Thank you.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAAC.
GRT Shubha Arambam.
GRT Jewellers.